ஜனாதிபதிக்கு கெடு விதித்து மாட்டிக்கொண்ட நீதிமன்றம். மத்திய அரசின் ஆணை எதிரொலி. நீதிபதிகளுக்கு வந்தது புதிய சட்டம். வழக்குகள் விவகாரத்தில் காலக்கெடு நிர்ணயம். உயர்நீதிமன்றங்களுக்கு உச்சநீதிமன்றம் அனுப்பிய பரபரப்பு சுற்றறிக்கை. வணக்கம் நண்பர்களே. நீதிமன்றங்களை பொறுத்தவரையில் மிகச்சிறிய குற்றங்கள் சம்பந்தப்பட்ட வழக்காக இருந்தாலும் அத்தனை எளிதில் அதற்கு தீர்ப்பு சொல்லிவிட மாட்டார்கள். வாய்தா போட்டுக்கொண்டே இருப்பார்கள். இதனால் சில முக்கிய வழக்குகள் முப்பது நாற்பது ஆண்டுகள் வரை இழுத்தடிக்கப்பட்டுள்ளதாக குற்றச்சாட்டுகள் எழுந்து வருகிறது. என்றாலும் நீதிமன்றங்கள் அதை காதில் வாங்கிக் கொள்வதே இல்லை. முக்கியத்துவம் வாய்ந்த வழக்கறிஞர்களுடன் டீல் போட்டுக்கொண்டு வழக்குகளை வருடக்கணக்கில் இழுத்தடிப்பதை வாடிக்கையாகிவிட்டார்கள். தங்களது வருமானத்துக்காக அவர்கள் இப்படி சில வழக்குகளை ஆண்டு கணக்கில் இழுத்தடித்து வருவதாகவும் குற்றச்சாட்டுகள் எழுந்துள்ளது. ஆனால் இப்படி கால வரையறை இல்லாமல் செயல்பட்டுக் கொண்டிருக்கும் நீதிமன்றங்களோ ஜனாதிபதி, ஆளுநர் போன்றவர்கள் மூன்றே மாதத்தில் மசோதாக்களுக்கு ஒப்புதல் கொடுக்க வேண்டும் என்று தீர்ப்பு சொல்கிறார்கள். இதுதான் தற்போது நீதிமன்றங்களை பெரும் சிக்கலுக்கு உள்ளாக்கி இருக்கிறது. குறிப்பாக மற்றவர்களுக்கு காலக்கெடு நிர்ணயிக்கும் நீதிமன்றங்கள் முதலில் இதை பின்பற்ற வேண்டும். மற்றவர்களுக்கு நீதிமன்றங்கள் ஒரு முன்னுதாரணமாக இருக்க வேண்டும் என்று பலரும் கருத்து கூற தொடங்கிவிட்டார்கள். அதிலும் ஜனாதிபதி, ஆளுநருக்கு இவர்கள் போட்ட உத்தரவு கடுமையான கொந்தளிப்புக்கு உள்ளாகிவிட்டது. ஊருக்கெல்லாம் உபதேசம் செய்யும் இவர்கள் மட்டும் அதை கடைபிடிக்க மாட்டார்களா என்று மத்திய அமைச்சர்கள் குரல் கொடுக்க தொடங்கிவிட்டார்கள். இதனால் தற்போது நீதிமன்றங்களும் இந்த கால வரையை கடைபிடிக்க வேண்டிய கட்டாயத்துக்கு தள்ளப்பட்டுள்ளார்கள். இந்த நிலையில் இதன் முதல் கட்டமாக நாடு முழுக்க உள்ள உயர்நீதிமன்றங்களுக்கு இந்த காலக்கெடுவை நடைமுறைக்கு கொண்டு வரப்போகிறது உச்சநீதிமன்றம். இதுகுறித்து அவர்கள் மாநில உயர்நீதிமன்றங்களுக்கு ஒரு சுற்றறிக்கை அனுப்பியுள்ளது. பெரும்பாலும் மாநில உயர்நீதிமன்றங்களில் தொடரப்படும் பல வழக்குகள் அங்கு முடிவுக்கு வராமல் அதன் பிறகு மேல்முறையீட்டு மனுக்களுடன் உச்சநீதிமன்றத்திற்கு வருவார்கள். இப்படி உயர்நீதிமன்றம், உச்சநீதிமன்றம் என்று பல வழக்குகள் மாறி மாறி தொடரப்பட்டு முடிவுக்கு வராமல் நீண்ட கால வழக்குகளாகி விடுகின்றன. குறிப்பாக நாடு முழுவதும் உள்ள இருபத்தி ஐந்து உயர்நீதிமன்றங்களில் நாற்பது முதல் ஐம்பது ஆண்டுகள் வரை நிலுவையில் இருக்கக்கூடிய வழக்குகளும் உள்ளன. அந்த வகையில் தற்போதைய நிலவரப்படி இருபத்தி இரண்டாயிரத்தி எட்நூத்தி இருபத்தி ஒன்பது வழக்குகள் ஐம்பது ஆண்டுகளாக தீர்க்கப்படாமல் நிலுவையில் உள்ளன. அதேபோன்று முப்பது முதல் நாற்பது ஆண்டுகளாக அறுபத்தி மூன்றாயிரத்தி இருநூத்தி முப்பத்தி ஒன்பது வழக்குகளும், இருபது முதல் முப்பது ஆண்டுகளாக மூன்று புள்ளி நாற்பது லட்சம் வழக்குகளும், பத்து முதல் இருபது ஆண்டுகளாக பதினோரு புள்ளி ஐந்து லட்சம் வழக்குகளும் நிலுவையில் உள்ளன. இந்த வழக்குகள் ஒவ்வொரு முறை விசாரணைக்கு வரும்போதும் முடிவுக்கு வராமல் ஒத்தி வைக்கப்பட்டு வருகின்றன. அதனால் இனிவரும் காலங்களில் எத்தனை முக்கியத்துவம் வாய்ந்த வழக்காக இருந்தாலும் அவற்றை மூன்று மாதங்களில் முடிவுக்கு கொண்டு வந்துவிட வேண்டும். அந்த அளவுக்கு நீதிபதிகள் ஆதாரங்களை சேகரித்து தீர்ப்பளிக்க வேண்டும் என்று கூறியிருக்கும் உச்சநீதிமன்றம் இப்படி லட்சக்கணக்கான வழக்குகள் நிலுவையில் இருப்பதற்கு நீதிபதிகள் பற்றாக்குறையும் ஒரு காரணம் என்று கூறியுள்ளார்கள். தற்போதைய நிலவரப்படி டெல்லி உயர்நீதிமன்றத்தில் நாற்பது சதவீதம் நீதிபதிகளின் பணியிடங்கள் காலியாக உள்ளது. நாடு முழுக்க உள்ள இருபத்தி ஐந்து உயர்நீதிமன்றங்களில் மொத்த நீதிபதிகளின் எண்ணிக்கையானது ஆயிரத்தி நூத்தி பதினான்கு. ஆனால் தற்போது எழுநூத்தி எழுபது நீதிபதிகள் மட்டுமே இருக்கிறார்கள். அதனால் மீதமுள்ள முன்னூத்தி நாற்பத்தி நான்கு பணியிடங்களை நிரப்பும் பணிகளை நடத்த வேண்டும்.
குறிப்பாக உயர்நீதிமன்றங்களில் மட்டும் அறுபத்தி இரண்டு லட்சத்தி தொண்ணூத்தி ஆறாயிரத்தி எழுநூத்தி தொண்ணூத்தி எட்டு வழக்குகள் முடிவுக்கு வராமல் நிலுவையில் உள்ளன. இவ்வளவு வழக்குகளையும் எழுநூத்தி எழுபது நீதிபதிகள் மட்டுமே விசாரிக்க வேண்டியுள்ளது. நீதிபதிகளின் எண்ணிக்கை குறைவாக இருப்பதாலேயே இவ்வளவு வழக்குகள் கிடப்பில் கிடப்பதாக அவர்கள் ஒரு காரணத்தை உச்சநீதிமன்றம் தரப்பில் தெரிவித்துள்ளார்கள். இப்படி உயர்நீதிமன்றங்களுக்கு உச்சநீதிமன்றம் ஒரு அறிக்கையை அனுப்பியதை அடுத்து இது குறித்து கவனம் மத்திய அரசு வட்டாரத்திற்கு சென்றதை அடுத்து அவர்கள் இதை கடுமையாக விமர்சனம் செய்திருக்கிறார்கள். அவர்கள் கூறுகையில், உயர்நீதிமன்றங்களில் நீதிபதிகள் பற்றாக்குறை இருப்பதாக உச்சநீதிமன்றம் கூறுகிறது. ஆனால் இருபத்தி ஆறு பணியிடங்களுக்கு தேவையான நீதிபதிகளை பரிந்துரை செய்ய இப்போது வரை உச்சநீதிமன்றம் மத்திய அரசுக்கு தகவல் அனுப்பவில்லை. இதை மத்திய சட்டத்துறை அறிவிக்கும் போதுதான் மத்திய அரசு இதில் கவனம் செலுத்தி புதிய நீதிபதிகளை பரிசீலனை செய்ய முடியும். அதனால் இவ்வளவு வழக்குகள் தேக்க நிலையில் இருப்பதற்கு நீதித்துறையின் மந்தமான செயல்பாடுகளே காரணம். இப்படி இவர்கள் பொறுப்பற்ற முறையில் செயல்படுவதனால் பாதிக்கப்படுவது பொதுமக்கள் தான். அதோடு நீதிபதி பற்றாக்குறை என்று சொன்னாலும் இவர்கள் விசாரணை நடத்தக்கூடிய வழக்குகளையும் அத்தனை எளிதில் முடிவுக்கு கொண்டு வருவதில்லை. இருபது ஆண்டு முப்பது ஆண்டுகள் என்று இழுத்தடித்துக் கொண்டே வருகிறார்கள். அதனால் பொதுமக்களின் வழக்குகளை நீண்ட காலம் இழுத்தடிப்பதை விட்டுவிட்டு எந்த ஒரு வழக்காக இருந்தாலும் அதன் தீர்ப்புகளை மூன்று அல்லது ஆறு மாதங்களுக்குள் முடிவுக்கு கொண்டு வர வேண்டும். அப்படி ஒரு சட்டத்திட்டத்தை உச்சநீதிமன்றம் உயர்நீதிமன்றங்களுக்கு விதிக்க வேண்டும். அப்போதுதான் நிலுவையில் கிடக்கும் வழக்குகள் உடனுக்குடன் முடிவுக்கு வரும் என்று கூறியுள்ள மத்திய அரசு இதை உயர்நீதிமன்றம் மட்டுமின்றி உச்சநீதிமன்றமும் கடைபிடிக்க வேண்டும். அதிலும் ஜனாதிபதி, ஆளுநர் போன்றவர்களுக்கு காலக்கெடு விதித்த உச்சநீதிமன்றம் தாங்கள் கண்டிப்பாக இதை பின்பற்ற வேண்டும். மற்றவர்களுக்கு மட்டுமே உபதேசம் செய்துவிட்டு தாங்கள் இதை தட்டி கழிக்க முடியாது என்றும் ஒரு அதிரடி அறிக்கை வெளியிட்டு உச்சநீதிமன்ற வட்டாரத்தை அதிரவிட்டுள்ளார்கள். உச்சநீதிமன்ற ஆணையை மீறிய mk.stalin, முடிய போகும் திமுகவின் ஆட்டம். annamalai வெளியிட்ட அதிரடி செய்தி. தமிழகத்தில் உள்ள திமுக டாஸ்மாக் உள்ளிட்ட தங்களது ஊழல் விவகாரங்களை உச்சநீதிமன்றத்திற்கு கொண்டு சென்றது. அது குறித்த விசாரணையை தடுத்து நிறுத்தி வருகிறார்கள். அதோடு ஆளுநரின் வேந்தர் பதவியை பறிக்க வேண்டும் என்பதற்காக அவருக்கே அது குறித்து ஒரு மசோதாவை தயார் செய்து அனுப்பி ஒப்புதல் கேட்டார் mk.stalin. ஆனால் அவர் அதை கிடப்பில் போட்டார். இந்த நிலையில் அந்த மசோதாவுக்கு உச்சநீதிமன்றம் ஒப்புதல் கொடுத்தது. ஆனால் மீண்டும் உயர்நீதிமன்றத்தின் மூலம் mk.stalin பல்கலைக்கழக வேந்தர் ஆவதற்கு இடைக்கால தடை போட்டுவிட்டார் ஆளுநர் ரவி. இதனால் மீண்டும் இந்த வழக்கை உச்சநீதிமன்றம் மேல்முறையீடு செய்ய திமுக தயாராகி வருகிறது. குறிப்பாக மு க ஸ்டாலினை பொறுத்தவரை உயர்நீதிமன்றத்தில் அவருக்கு சாதகமாக கிடைக்காத தீர்ப்புகள் எல்லாம் உச்சநீதிமன்றத்தில் சாதகமாக கிடைத்து வருகிறது. அதன் காரணமாகவே உச்சநீதிமன்றத்திற்கு ஆதரவான கருத்துக்களை அவர் வெளியிடத் தொடங்கிவிட்டார். குறிப்பாக ஜனாதிபதி கேள்வி கேட்ட விவகாரத்தில் கூட அதற்கு உச்சநீதிமன்றம் பதிலளிக்க கூடாது, அதை அப்படியே திருப்பி அனுப்ப வேண்டும் என்று தமிழக அரசு சார்பில் mk.stalin உச்சநீதிமன்றத்தில் கருத்து கூறியிருந்தார். அந்த வகையில் சமீப காலமாக உச்சநீதிமன்றம் சொல்வதெல்லாமே சரி, அதுதான் வேதவாக்கு என்பது போன்று ஒரு பக்கம் பேசிக்கொண்டு இன்னொரு பக்கம் உச்சநீதிமன்றத்தின் வழிகாட்டுதல் முறைகளை புறக்கணித்து வருகிறார் mk.stalin. இதுகுறித்து தமிழக பாஜகவின் முன்னாள் தலைவர் annamalai ஒரு அறிக்கை வெளியிட்டிருக்கிறார். அதில், தமிழ்நாட்டில் காவல்துறை பொறுப்பு டிஜிபி நியமன விவகாரத்தில் உச்சநீதிமன்ற வழிகாட்டுதல் விதிமுறைகளை பின்பற்றவில்லை. மாநிலங்களின் காவல்துறை தலைவர் நியமனம் சம்பந்தமாக உச்சநீதிமன்றம் மிக தெளிவான விதிமுறைகளை வகுத்து கொடுத்திருக்கிறது. குறிப்பாக டிஜிபி பொறுப்பில் இருப்பவர் ஓய்வு பெறுவதற்கு ஆறு மாதத்திற்கு முன்பாகவே அடுத்த டிஜிபி பதவிக்கு தகுதியான அதிகாரிகளின் பட்டியலை அனுப்ப வேண்டும் என்று கூறியுள்ளார்கள். அந்த வகையில் சங்கர் ஜிவாலை காவல்துறை தலைவராக நியமித்த போதே அவர் ஓய்வு பெறக்கூடிய நாளும் தமிழக அரசுக்கு தெரியும். ஆனால் இப்போது இவர்கள் வெங்கட்ராமன் என்பவரை டிஜிபியாக தேர்வு செய்துள்ளார்கள். ஆனால் தமிழக காவல்துறையில் டிஜிபி பதவிக்கு தகுதியானவர்கள் ஆறு பேர் இருக்கிறார்கள். அந்த தகுதியானவர்களை புறம் தள்ளிவிட்டு உச்சநீதிமன்றம் கூறியுள்ள வழிகாட்டுதலையும் புறக்கணித்திருக்கிறது தமிழக அரசு. குறிப்பாக திமுக அரசை பொறுத்தவரை காவல்துறை அதிகாரிகளையும் தங்களது அரசியலுக்கு பலிகாடாக ஆக்குகிறார்கள். திமுகவின் வட்ட செயலாளர்கள் போன்று அவர்களுக்கு ஆதரவாக பேசுபவர்களுக்கே டிஜிபி பதவியை கொடுக்கிறார்கள். திமுக அரசின் இந்த செயலை வன்மையாக கண்டிக்கிறேன். உங்களுக்கு இந்த செயல்பாடு உங்களது ஆட்டத்திற்கு விரைவில் முடிவு கட்டும் என்று annamalai தனது கருத்தை பதிவு செய்திருக்கிறார்.
உச்சி மாநாட்டில் கலந்து கொள்ள இந்தியா வருவாரா அமெரிக்க அதிபர்? தற்போது இந்தியா அமெரிக்காவுக்கு இடையே வர்த்தக ரீதியிலான மோதல் நடைபெற்று வருகிறது. குறிப்பாக அமெரிக்கா இந்திய ஏற்றுமதி பொருட்களுக்கு ஐம்பது சதவீதம் வரி விதித்திருப்பதால் வேறு சில நாடுகளுடன் வர்த்தகத்தை உருவாக்கிக் கொள்ள பிரதமர் modi தீவிரமான பேச்சுவார்த்தையில் ஈடுபட்டு வருகிறார். மேலும் கடந்த இரண்டாயிரத்தி ஏழாம் ஆண்டில் சர்வதேச உறவுகளை பாதுகாக்கும் வகையில் இந்தியா, அமெரிக்கா, ஜப்பான், ஆஸ்திரேலியா நாடுகள் இணைந்து ஒரு குவாட் அமைப்பை தொடங்கினார்கள். அதையடுத்து அமெரிக்காவில் நடைபெற்ற நான்காவது குவாட் தலைவர்களின் உச்சி மாநாட்டில் பிரதமர் modi யும் கலந்து கொண்டார். அப்போது அமெரிக்காவின் அதிபராக இருந்த ஜோ பைடன் அடுத்த குவாட் உச்சி மாநாடு இந்தியாவில் நடைபெறும் என்று கூறியிருந்தார். இந்த நிலையில் தற்போது சீனாவில் நடைபெற்று வரும் ஷாங்காய் மாநாட்டில் பங்கேற்று வரும் பிரதமர் modi விரைவில் இந்தியாவில் குவாட் உச்சி மாநாடு நடத்த திட்டமிட்டு வருகிறார். இதில் கலந்து கொள்ள அமெரிக்காவுக்கு அழைப்பு விடுக்கப்படும் என்று கூறப்படும் நிலையில் தற்போது அமெரிக்காவில் உள்ள நியூயார்க் டைம்ஸ் நாளிதழ் இந்தியாவில் நடைபெறும் உச்சி மாநாட்டில் அமெரிக்க அதிபர் டொனால்டு ட்ரம்ப் பங்கேற்க மாட்டார் என்று ஒரு செய்தி வெளியிட்டுள்ளது. குறிப்பாக இந்த குவாட் உச்சி மாநாடு மட்டுமின்றி இந்தியா, சீனா, ரஷ்யா உள்ளிட்ட பல நாடுகள் ஒன்றிணைந்த பிரிக்ஸ் மாநாடு நடத்தவும் தற்போது முயற்சிகள் நடந்து வருவதால் கடும் அதிருப்தியில் இருந்து வருகிறாராம் டொனால்டு ட்ரம்ப். அதனால் இந்தியா குவாட் மாநாட்டில் கலந்து கொள்ள அவருக்கு அழைப்பு விடுத்தாலும் கூட கண்டிப்பாக அதை அவர் புறக்கணித்து விடுவார் என்றும் அந்த அமெரிக்க நாளிதழ் உறுதிபட தெரிவித்திருக்கிறது.